ஜெயிக்கணுன்ற இன்டென்ட்டோட India விளையாடினா இந்தியாவை தோக்கடிக்க முடியும். சொன்னா இல்லையா? இப்ப அந்த இன்டென்ட் தீயா இருக்கு. உங்களுக்கு கேட்சிங் பொசிஷன்ஸ்ல பாருங்க, கேட்சிங்ல போற எஃபர்ட் பாருங்க. கேஎல் ராகுலோட கீப்பிங்கை தவிர டீம்ல குறை சொல்ற மாதிரி எனக்கு எதுவுமே கண்ணு தெரியும். India Australia தான் the best opportunity. So it is expected தான். என்ன ஃபைனல்ல Australia வந்தா அந்த பழிக்கு பழிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா சொன்னாங்க. பட் நான் செமிஃபைனல் தான் நம்பினேன். So it will be a wonderful contest to watch. ஒரு வெறித்தனமா இருக்கிற ஒரு இந்தியன் டீம் ரொம்ப பாண்டடா இருக்காங்க. பிஜிடில தோக்கடிச்ச மாதிரி இல்ல. ஸ்பின்னர்ஸ்க்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்ச இந்தியன் டீம் என்னைக்குமே சொதப்பாது. It's wonderful opportunity for India to win. எனக்கு என்னவோ கேம் வந்து India சைடா ஒன் சைடடா போகும் கூட வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. என்ன பொறுத்த வரைக்கும் டாஸ் யாரு ஜெயிக்கிறாங்கிறத பொறுத்து கூட they might change. A toss Shami injury ஆயிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வரது ரொம்ப டவுட். ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு இன்ஜுரி, இதுல வந்து போலிங் ஆம்ல வேற த்ரோ பட்டுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் வரது கஷ்டம். அந்த பட்சத்துல அர்ஷதீப் உள்ள வந்து ஒரு லெஃப்ட் ஆர்மர் இல்லாம நம்ம Australia கிட்ட போறதுங்கிறது சரி நான் தோக்க ரெடிப்பான்னு சொல்றேன். Instead of Shami bring in Arshdeep. Arshdeep and Hardik Pandya ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் போதும். மற்றபடி இதே டீம் எடுத்துட்டு போங்க, நாலு ஸ்பின்னர்ஸ் எடுத்துட்டு போங்க, வெளுத்து கட்டிடுவாங்க Australia. சௌரவ் கங்குலி மாதிரி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ல பயங்கர ஸ்ட்ராங் Travis Head. நீங்க அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டுனே இருந்தீங்கன்னா இருபத்தஞ்சு பால்ல செஞ்சுரி போடுவார் Travis Head. எனக்கு ஒரே ஒரு பயம் தான், டிராவிஸ் ஹெட்டுக்கு இவ்வளவு அழகான வீக்னஸ் இருக்கிறத டீம் ஏன் ஐடென்டிஃபை பண்ணல? எதுக்கு தேவையில்லாம அவருக்கு எல்லா டீமும் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டு போட்டு கொடுக்குறீங்க? இதை ஐடென்டிஃபை பண்ணி நீங்க டிராவிஸ் ஹெட்டுக்கு போட்டீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கூட அடிக்காது Australia. Rohit சர்மாட்ட வேண்டி கேட்டுக்கொள்வது, தயவு செஞ்சு ஒரே ஓவர்ல அஞ்சு சிக்ஸ் அடிக்கணும்னு நினைக்காதீங்க. இது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இல்ல. நீங்க வந்து ரெண்டு பவுண்டரி அடிச்சிட்டீங்க, சிக்ஸோ ஃபோரோ ரெண்டு பவுண்டரி அடிச்சிட்டீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி ஆப்போசிட் பிளேயர் விளையாடுவாங்க.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ICC Champions Trophy யோட semi final, first semi final வந்து நடக்க போகுது. யாருக்குன்னு பார்த்தோம்னா India Vs Australia. யாருமே இந்த பேட்ல எதிர்பார்க்கல. சவுத் ஆப்பிரிக்கா வருவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நேற்றுக்கு நியூசிலாண்டோட India கம்ஃபர்டபுளா வின் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு இந்த கிளாஷ் வந்திருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்ட் கப்ல நம்மள ஃபைனல்ல வந்து தோக்கடிச்ச ஒரு டீம் அதற்கு பழி தீர்ப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ரெண்டு டீமோட அந்த காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி நம்மகிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் வெங்கட் பிரசாத் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, first of all India versus New Zealand top of the டேபிள்ல யார் முடிப்பா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதுல வந்து India ஃபர்ஸ்ட் டேபிள்ல முடிச்சிருக்காங்க. இந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்ததா? Australia வோட India கம்பீட் பண்ணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்ததா?
Because obviously அந்த சைடுல வந்து ஸ்குவாட்ல ஸ்ட்ராங்கா இருந்தது சவுத் ஆப்பிரிக்கா தான். ஆனா Australia உள்ள வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு தாட் எல்லாருக்கும் இருந்தது காரணம் அவங்களோட மெயின் போலர்ஸ் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வந்து இன்ஜுரி அப்படின்னு காரணம் சொல்லி ஐபிஎலுக்கு தன்னை தக்க வச்சுக்கிட்டது தான். இது எல்லாருக்குமே தெரியும். ஐபிஎல்னால இந்தியன் கிரிக்கெட்டுக்கு பல ஆபத்து இருக்கு அப்படின்னு நானே நிறைய தடவை பேசியிருக்கேன். ஸோ நம்ம வந்து we have to make a balance அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். பட் ஐபிஎல்ல வந்து இதுக்கு நடுவுல டோர்னமெண்ட்டுக்கு நடுவுல எல்லாம் லீவ் பண்ணி போகக்கூடாது அன்லெஸ் அ வேலிட் பிசிக்கல் ரீசன். அப்படி லீவ் பண்ணிட்டு போனா அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் கிடையாதுன்னு சொன்னாலும் சொன்னாங்க. எங்க நம்ம இன்ஜுரினால விளையாட முடியாம போயிடுமோ, ஏன்னா இது வேற இருக்கு, டபிள்யூடிசி வேற இருக்கு அப்படின்ற பயத்திலேயே நிறைய பேர் பின்வாங்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஐபிஎல்னால நமக்கு இப்போ ஒரு நல்ல நடந்திருக்கு. அதனால வந்து Australia ஒருவேளை வராம இருப்பாங்களோ அப்படின்னு ஆப்கானிஸ்தான் மேல ஒரு சில பேருக்கு கண்கள் இருந்தது. ஏன்னா இங்கிலாந்துமே அந்த பேஸ்பால் கிரிக்கெட்டுங்கிறனால சொதப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் ஆப்கானிஸ்தானோட சரி ஒரு பக்கம் வந்து மேட்ச் நோ ரிசல்ட் அப்படின்னு வந்தா கூட ஆப்கானிஸ்தானோட மட்டமான போலிங் அது வந்து ரொம்ப பெத்தட்டிக்கா இருந்துச்சு against Australia. But anyhow Australia played very well against England, they got a victory. And because of rain அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ராவா கிடைச்ச சவுத் ஆப்பிரிக்கா எதிராக. பட் இருந்திருந்தாலுமே அது ஒரு டஃப் கான்டெஸ்ட் வந்துருக்கும். So Australia had made to it. And I C C டோர்னமெண்ட்னாலே நானும் முன்னாடியே சொல்லியிருக்கேன், என்னதான் அவங்க வீக் டீமா இருந்தாலும் ஐசிசி டோர்னமெண்ட்ல அவங்க சீறி பாய்வாங்க. ஸோ அவங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்துட்டாங்க. பட் இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான். ஏன்னா எப்படி இருந்தாலும் India will land first, South Africa also will land first. So final வந்து India versus South Africa again like T twenty World கப்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டு டீமுமே அவங்களோட பெஸ்ட் ஃபார்ம்ல இருந்தாங்க. பட் நியூசிலாந்து மேலேயும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அது இன்னும் ஃபுல்லா சாகல பாத்துக்கோங்க. அந்த பக்கம் வந்து they still have a chance. So South Africa வர பட்சத்துல அவங்க எப்படி இருந்தாலும் போய் தான் ஆகணும். So we have to see what happens. அப்படி இருக்கும்பொழுது India Australia தான் the best opportunity. So it is expected தான். என்ன ஃபைனல்ல Australia வந்தா அந்த பழிக்கு பழிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா சொன்னாங்க. பட் நான் செமிஃபைனல் தான் நம்பினேன். ஏன்னா நிறைய இடத்துல அவங்க நம்ம செமிஃபைனல்லாம் உழைச்சு அமைச்சிருக்கோம். ஃபைனல்ல அவங்களுக்கு தோக்கடிச்சதோட செமிஃபைனல் தான் அதிகமாக தோக்கடிச்சாங்க. So it will be a wonderful contest to watch. ஒரு வெறித்தனமா இருக்கிற ஒரு இந்தியன் டீம் ரொம்ப பாண்டடா இருக்காங்க. பிஜிடில தோக்கடிச்ச மாதிரி இல்ல. நான் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பிஜிடி முடிஞ்ச அடுத்த இன்டர்வியூலயே சொன்னேன், we are coming back to O D I. இதுல ஓடிஐல வந்து விராட் Kohli சரி Rohit சர்மாவும் சரி நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காங்க. ஆனா ஈகோவை மறந்துட்டு விளையாடினாங்கன்னா கப்பே நமக்கு தான். பட் விளையாடலைன்னா அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்டே பார்க்கணும்னு சொன்னேன். இப்ப டீம்ல துளி கூட ஈகோ இருக்க மாதிரி தெரியல. நேற்று விராட் Kohli ஃபீல்ட்ல பண்ண விஷயங்கள்லாம் நீங்க பாத்துருப்பீங்க. அக்சர் பட்டேல் விளையாட்டா பண்ண அந்த ஒரு விஷயம். ஸோ டீம் செம்ம பாண்டடா இருக்காங்க. அண்ட் ஸ்பின்னர்ஸ்க்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத தோனிக்கு அப்புறம் இப்பதான் நான் பாக்குறேன். நாலு ஸ்பின்னர்ஸோட உள்ள போனாங்க. செம மூவ். என்னதான் எக்ஸ்பெரிமெண்டா இருந்தாலும் அந்த இடத்துல அர்ஷதீப் வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்கலாம். But they did a wonderful move. So ஸ்பின்னர்ஸ்க்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்ச இந்தியன் டீம் என்னைக்குமே சொதப்பாது. So it will be a wonderful contest. I mean it it's wonderful opportunity for India to win. எனக்கு என்னவோ கேம் வந்து India சைடா ஒன் சைடடா போகும் கூட வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. உரச்ச இடம் போடக்கூடாது. பட் நாலு ஸ்பின்னர்ஸ்லாம் ஒழுங்கா யூஸ் பண்ணாங்கன்னா டெஃபினெட்லி ஒன் சைடா போகவே வாய்ப்பு இருக்கு.
சார், நீங்க நாலு ஸ்பின்னர் அப்படின்னு எடுத்த இடத்துல இருந்து நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நாலு ஸ்பின்னர் தான் எடுத்துட்டு போவாங்களா நாளைக்கும் மேட்ச்ல, இல்ல ஒரு எக்ஸ்ட்ரா சீமரை எடுத்துட்டு போவாங்களா? அர்ஷதீப்ப உள்ள எடுத்துட்டு வருவாங்களா?
இந்த டிசிஷன் வந்து ஒரு மில்லியன் டாலர் டிசிஷனா இருக்கும் ஈஸ்வர். இது வந்து இமீடியட்டா இப்பவே அதை வந்து ரீஃப்ரேஸ் பண்ணி எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஏன்னா நம்ம Rohit சர்மாவே சொன்னாரு, it's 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 a happy headache அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். It's a positive headache. ஏன்னா Varun சக்கரவர்த்தி சூப்பரா போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது லாஸ்ட் மொமெண்ட் வரைக்கும் பிச் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கு, ப்ராக்டிஸ்ல யார் எப்படி போடுறாங்க, லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு யார் பெட்டரா போடுறாங்க, இது எல்லாமே will be put into consideration. ஏன்னா டிராவிஸ் ஹெட்டும் கேரேவும் அங்க ஒரு மெயினான லெஃப்ட் ஹேண்டர்ஸ், ஓகேங்களா? கேரே வந்து India கிட்ட நல்லா விளையாடி இருக்காரு ஒரு தடவை. Travis Head எப்ப பாரு India கிட்ட விளையாடிட்டு இருக்காரு. பட் டிராவிஸ் ஹெட்டுக்கு ஒரு செம்ம வீக்னஸ் இருக்கு. அவர் எப்படி விக்கெட் எடுக்கணும்னே நான் சொல்றேன் அந்த கோர்ஸ் ஆஃப் இன்டர்வியூ. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ லெஃப்ட் ஹேண்டர்ஸ் கொஞ்சம் அங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனால யாரு லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு நல்லா போலிங் போடுவான்ற ஒரு டிசிஷன் எடுக்கும். அன்னைக்கு இருக்கிற பிச் கண்டிஷன்ஸ் இருக்கும். இது எல்லாமே will be put into. என்னை பொறுத்த வரைக்கும் டாஸ் யாரு ஜெயிக்கிறாங்கிறத பொறுத்து கூட they might change. A toss நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் வரமா இவரை உள்ள போடு, நம்ம செகண்ட் பேட்டிங் வரமா அவனை உள்ள போடு, அர்ஷதீப் உள்ள போடு, அப்படி கூட யோசிப்பாங்களா நான் நினைக்கிறேன். பட் என்ன கேட்டா, I mean in my honest opinion, தைரியமா இதே டீம் எடுத்துட்டு போங்க. ஆனா ஷமி இன்ஜூரி ஆயிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வரது ரொம்ப டவுட்டு. ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு இன்ஜுரி, இதுல வந்து போலிங் ஆம்ல வேற த்ரோ பட்டுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் வரது கஷ்டம். அந்த பட்சத்துல அர்ஷதீப் உள்ள கொண்டு போங்க. ஏன்னா அர்ஷதீப் இத்தனை மேட்ச் விளையாட விடாம இப்ப விளையாடுறோன்றதுக்கு அவர் ஒன்றும் டெபியூட் கிடையாது. இதே துபாயில டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஏசியா கப்லாம் சூப்பரா போலிங் போட்டாரு. அவருக்கு இந்த துபாயில வந்து ஐபிஎல் விளையாடி இருக்காரு. He's got wonderful expertise. So அவரு ஒரு லெஃப்ட் ஆர்மர் இல்லாம நம்ம Australia கிட்ட போறதுங்கிறது சரி நான் தோக்க ரெடிப்பான்னு சொல்றேன். ஸோ என்னோட பாயிண்ட் வந்து instead of Shami bring in Arshdeep, Arshdeep and Hardik Pandya ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் போதும். மற்றபடி இதே டீம் எடுத்துட்டு போங்க, நாலு ஸ்பின்னர்ஸ் எடுத்துட்டு போங்க, வெளுத்து கட்டிடுவாங்க Australia. அவங்கள வந்து நம்ம டூ பிப்டிக்குள்ள கூட
அ இப்போ ஷமியை பார்த்தோம்னா நம்ம ஒரு ஃபைவ் ஃபார் எடுத்திருந்தாரு. பட் அதுக்கப்புறமா அவர் வந்து விக்கெட் லெஸ்ஸா தான் இருந்திருக்காரு. கொஞ்சம் கண்டெய்னிங்கா பவுலிங் போடுறாரு. அந்த இடத்துல ஷமியை வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இன்ஜுரி இல்லாத பட்சத்துல ஷமியை ரீடைன் பண்றதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஏன்னா நீங்க விக்கெட் எடுக்கல,
ஏன்னா நியூசிலாந்து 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 கூடவே அவர் இன்ஜுரினால அவர் விளையாட மாட்டாரா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இந்த ஒரு இடத்துல அவரை தான் மெயின் பவுலரா எடுத்துட்டே போனாங்க. ஆஹ் Varun சக்கரவர்த்தியை உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. சோ அவரோட ஃபிட்னஸ் இப்போ நல்லா தான் இருக்குன்னு தெரியுது நமக்கு. சோ அவரோட போறதான கரெக்டா இருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலரா.
ஆனா நீங்க நாலு ஓவர் தான் போட்டாரு பாருங்க. அது வந்து ஃபிட்னஸ் கன்சர்னாலயா இல்லைன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இங்க எடுக்கலன்னு முடிவு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கறத we'll have to revisit. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பேட்டிங் பண்ணும்போது அவருடைய ஷோல்டர்ல பட்ட அந்த ஒரு அடி, அந்த ஒரு த்ரோ அடிக்கும் போது ஷோல்டர்ல பட்ட ஒரு அடி, அதுக்கு அடுத்த பாலே அவர் அவுட் ஆனதை வச்சு what I could see is maybe he has got an injury concern அப்படின்னு நினைக்கிறேன். அதனால வந்து I see a very less chance for Shami to play in the semi final. அவர் ஃபிட்டா இருக்காரு, விளையாடுறாருன்னா இதே லெவலோட போறது புத்திசாலித்தனம் நான் நினைப்பேன். இல்ல நீங்க வந்து கண்டிப்பா காம்ப்ரமைஸ் பண்ணணும் ஒரு போலரை, அர்ஷதீப் வந்து உள்ள கொண்டாகணும். ஹர்ஷித் ராணாக்கா நீங்க உள்ள கொண்டு வந்தீங்கன்னா you are again getting into blow. Arshdeep உள்ள கொண்டு வரதுக்காக நான் ஒரு ஸ்பின்னரை காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்கன்னா I would go for Kuldeep. என்னதான் வந்து நீங்க கேட்கலாம், சார் குல்தீப் ஒரு இடத்துல த்ரீ ஃபோர் எடுத்திருக்காரு, நீங்க என்ன சார் இப்படி சொல்றீங்க, ஏன் ஜடேஜாவை காம்ப்ரமைஸ் பண்ணணும்னா, ஜடேஜாவை காம்ப்ரமைஸ் பண்ண கூடாது. Because Australia மாதிரி ஒரு டீம் நீங்க விளையாடும் பொழுது, இப்ப பாருங்க நம்ம மிடில் ஆர்டர் சூப்பரா ப்ரூவ் பண்ணிருக்காங்க. நேற்று வந்து Shreyas Iyer விளையாடின விளையாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வெறும் ஹிட்டர் மட்டும் கிடையாது, தேவையான நேரத்துல நான் பொறுமையா விளையாடுவேன், அவ்வளவு அழகா ப்ரூவ் பண்ணாரு. I was very proud to see that. So he has now come back to his matured innings of one day international. So அப்படி இருக்கும் பொழுது எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு again twenty twenty three World Cup மாதிரி ஆயிடக்கூடாதுன்னா we need a batter down the order, left hander down the order. ஓகேங்களா? நீ நல்லா பாருங்க, குல்தீப் விட்டுருங்க, குல்தீப் வந்து ஒரு பெரிய ஆல்ரவுண்டர் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. பட் இப்போதைக்கு அக்சர் பட்டேலுக்கு அப்புறம் ஒரு ப்ராப்பர் லெஃப்ட் ஹேண்டர்னு நீங்க ஜடேஜாவை தான் சொல்ல முடியும். அதனால கண்டிப்பா ஜடேஜாவை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. And his his energy around the field எல்லாம் வேற மாதிரி. அக்சர் பட்டேல் காம்ப்ரமைஸ் பண்ணுவீங்களா? ரெண்டு மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணம் அவர் பண்ண catch, run out, wicket taking. Batting என்னமா விளையாடுறாரு, ஃபார்ட்டி பிளஸ் ஃபார்ட்டி ரன்ஸ் அவர் பேர்ல எழுதி வச்சிருந்தாங்க நீங்க, அவ்வளவு அழகா. ஆனால் அக்சர் பட்டேலையும் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. அப்ப only person you can compromise Kuldeep. ஏன்னா குல்தீப்பை விட Varun சக்கரவர்த்திக்கு அந்த மிஸ்ட்ரி ஸ்பின்ன்ற ஒரு ஆடட் அட்வான்டேஜ் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி அப்கோர்ஸ் டெஸ்ட் நீங்க இதோட கம்பேர் பண்ண முடியாது அப்படின்னாலும் குல்தீப் ஓட போலிங் வந்து Australia நிறைய தடவை விளையாடி இருக்காங்க. பட் Varun சக்கரவர்த்தியோட அந்த மிஸ்ட்ரி, அந்த ஒரு ரிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் கூகுளினே தெரியாத மாதிரி டக்குன்னு ஒரு கூகுளி ஒண்ணு போடுறது, லாஸ்ட் மொமெண்ட்ல பண்ற அந்த ஒரு ஹேண்ட் சேஞ்ச்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. சோ ப்ரொவைடட் அவர் இந்த அளவுக்கு ஃபைவ் விக்கெட் ஹால் எடுக்கலனாலும் குரூஷியல் ரெண்டு விக்கெட் எடுத்துட்டு போயினே இருப்பாரு. என்னைக்குமே வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு அடிஷனல் அட்வான்டேஜ் கொடுக்குறேன் நானே இப்ப Varun சக்கரவர்த்தியை ஒரு அட்வான்டேஜா பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன்னா, அவரோட போலிங் நீங்க எடுத்து பாருங்க, நிறைய விக்கெட்ஸ் போல்டுல தான் எடுக்கிறாரு. ஒரு லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல ஸ்பின்னர் போல்டு எடுக்கிறது எல்பிடபிள்யூ பண்ணலாம், போல்டு எடுக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. சோ அவ்வளவு போல்டு எடுக்கிறாரு. ஏன்னா நீங்க ஆப்வியஸ்லி ஸ்பின்னர்ஸ் எப்படி மிரட்டுவீங்க பேட்ஸ்மேன்ஸை, ஸ்லோவா வருது, பால் ரைஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்ற வகையில மிரட்டுவீங்க, ஏறி ஆட ட்ரை பண்ணுவாங்க, முன்னாடியே பிச் பண்ணுவீங்க. இப்படி எல்லாம் பண்ணும்போது போல்டு பண்றது ரொம்ப கஷ்டம். ஆனா அவர் போல்டு பண்றாரு. சோ Varun சக்கரவர்த்தியை டீம்ல வச்சுக்கிட்டு ரெண்டு விஷயம் தான் பண்ணணும். ஐதர் இதே டீமோட போங்க, ஷமி இருந்தாருன்னா ஓகே, ஷமி இல்லைன்னா ஹர்ஷதீப் அவருக்கு பதிலா கொண்டு வராங்க, Harshit Rana இப்போதைக்கு உட்கார வைங்க. இல்ல எனக்கு கண்டிப்பா வந்து ஹர்ஷதீப்பை கொண்டு வரணும் இதே டீம்ல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா then you love to compromise Kuldeep. இதை தவிர்த்து இந்த டீம்ல கை வச்சீங்கன்னா நீங்க அனாவசியமா வந்து உங்களுடைய நல்ல போலிங் அட்டாக்க கொஞ்சம் வீக்கன் ஆக்குறீங்கன்னு அர்த்தம். அதுக்குன்னு குல்தீப் ஃபர்ஸ்ட் நான் சொல்ல, பட் Varun சக்கரவர்த்தியாவுக்கு அவர் அப்பீலிங் இல்லை.
இந்த அளவுக்கு நம்ம பேசுறோம், பட் அதுக்கு ஈக்குவலா தான் ஆஸ்திரேலியன் டீமும் அவங்களோட ஸ்குவாடும் பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. ஏன்னா அவங்க ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்ணும் போதே கொஞ்சம் வீக்கரா தான் இருக்காங்க, செமி வரலாம் வாய்ப்பே இல்லை, குரூப் ஸ்டேஜ்லேயே வெளில போயிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல செமி வரைக்கும் வந்துட்டாங்க. ஆஹ் India கூட மோத போறாங்க, அதுவும் ஃபர்ஸ்ட் செமியா இருக்க போகுது இது.
அவங்க எதுவும் பேட்டிங்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களா சார் ஆஸ்திரேலியன் டீம்?
இல்ல இல்ல இதையே தான் நம்ம நியூசிலாண்டையும் சொன்னோம். பயங்கர ஸ்ட்ராங்கா பேட்டிங் உடச்சு அமிச்சோம் பேட்டிங் லைன், சரிங்களா? ஆனா Australia வந்து திருப்பியும் சொல்றேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்டு கப்லயே அவங்க செமிஃபைனல் வர மாட்டாங்க தான் நினைச்சோம். ஆப்கானிஸ்தானோட ஒரு மட்டமான பிளே, அதாவது நல்ல பொசிஷன்ல இருக்கும்போது கான்பிடன்ஸ் லூஸ் பண்ணி ஒஸ்ட் போலிங் போட்டாங்க. They came. இது ஷார்ட் டோர்னமெண்ட், ரெண்டு ஒரு மேட்ச் மழையில அவங்க சவுத் ஆப்பிரிக்கா தப்பிச்சிட்டாங்க. டெஃபினட்டா நீங்க சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுக்கு சேலஞ்சிங்கா இருந்திருப்பாங்க, ஓகேங்களா? இன்னொரு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்தும் சரி ஆப்கானிஸ்தானும் சரி யார் மட்டமா போலிங் போடுறாங்க அப்படின்னு போட்டி போட்டுட்டு மட்டமா போலிங் போடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் டிராவிஸ் ஹெட்டோட சீக்ரெட் சொல்றேன். டிராவிஸ் ஹெட்டை நீங்க ஈஸியா அவுட் பண்ண முடியும். I mention this word easy. அவர் வந்து மட்டமான பேட்ஸ்மேன் நான் சொல்ல, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? இப்ப வந்து பாபர் அசாம நான் கலாய்ப்பை வச்சு டிராவிஸ் ஹெட்டை நான் கலாய்க்க மாட்டேன். ஏன்னா அவர் வந்து இந்த பாலுக்கு வீக்குன்னு நான் சொன்னப்பவே அஸ்வினோட போலிங் ஆட மாட்டாங்கன்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணப்பவே அஸ்வின் அவரை ஃபுல்லா கரைச்சிட்டு டெஸ்ட்ல லாங் இன்னிங்ஸ் ஆடினார். அப்கோர்ஸ் அந்த ஒரு I think it's day night match, அது வந்து it was not favourable for அஸ்வின்றது வேற விஷயம். But still he stood well. அதனால அவர் மட்டுமான பேட்ஸ்மேன் நான் சொல்ல மாட்டேன். பட் அவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு வீக்னஸ் இருக்கு. இது எப்படி லீடிங் டீம்ஸ் விடுறாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க அவருக்கு அவருடைய அவர் லெஃப்ட் ஹேண்டர் நான் சொல்றேன், அவருடைய ஆஃப் ஸ்டம்புக்கும் மிடில் ஸ்டம்புக்கும் நடுவுல பெரிய ஹைட் இல்லாம நீங்க லோ ஹைட்ல பால் போட்டா ஆட தெரியல அவருக்கு, ஆட தெரியல. I mention it. இப்போ நீங்க அக்சர் பட்டேலுக்கு ஒரு பிரேஸ்வெல விட்டு மிடில் ஸ்டம்புக்கும் ஆஃப் ஸ்டம்புக்கும் நடுவுல பால் போட்டீங்கன்னா நவுந்து வந்து பலான்னு அடிப்பார். அதாவது கிரீஸ்குள்ளே பேக் ஃபுட்லயே நின்னுட்டு நவுந்து வந்து அடிப்பார். நீங்க பாத்துருக்கீங்களா? ஜெய்ஷ்வாலும் பண்ணுவார் அது. ஆனா இவருக்கு நீங்க நல்ல ஒரு பேஸ்ல மிடில் ஸ்டம்புக்கு ஆஃப் ஸ்டம்புக்கு நடுவுல கொஞ்சம் வந்து அந்த வேஸ்டுக்கு கீழே பாலை போட்டா ஆட தெரியல, திணறாரு. ஆனா ஆப்கானிஸ்தான் சொல்லி சொல்லி ஒண்ணு செஞ்சாங்க. என்னன்னா outside off stump, outside off stump, outside off stump. Sourav Ganguly மாதிரி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ல பயங்கர ஸ்ட்ராங் Travis Head. நீங்க அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டுனே இருந்தீங்கன்னா இருபத்தஞ்சு பால்ல செஞ்சுரி போடுவார் Travis Head. அதே மாதிரி சரி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட இந்த பால் எப்படி போடுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு லெக் ஸ்டம்ப் போடுறான். ஈஸியா லான்ஸ் ஆடிட்டு போறாரு, ஃபீல்டரே இல்ல. சோ ஆப்கானிஸ்தான் போல்ட் ஒஸ்ட். அவங்களோட பெஸ்ட்டுக்கே அவங்க போடல, அவங்களோட எபிலிட்டிக்கு அவங்க போட்டிருந்தா அவங்க அட்டாக் பண்ண வேண்டியது மிடில் ஸ்டம்ப், அட்டாக் பண்ணவே இல்லை. இப்ப சொல்றேன், ஹர்ஷதீப் ஒரு right hand right hand bowler left hand பவுலர்ன்ற confusion இல்லாம நான் சொல்றேன், நீங்க ஒரு ரைட் ஹேண்டர் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஹர்ஷதீப் அரௌண்ட் the wicket வந்து நல்ல டெக் போலிங்ல இவரோட என்ன சொல்றது டிராவிஸ் ஹெட்டோட மிடில் ஸ்டம்ப் இல்லைன்னா ஆஃப் ஸ்டம்ப், இதுக்கு நடுவுல பால டெக்ல பிச் பண்ணாருன்னா ஒண்ணு எல்பிடபிள்யூ இல்லைன்னா ஸ்லிப்ல கேட்ச். இது இப்படிதான், இதுதான் டெக்னிக் அவர் அவுட் பண்றது. இல்லையா இந்த பக்கமே வர வைங்க, ஓவர் the விக்கெட்டே வர வைங்க, அதே லைன் அதே லென்த் ஆஃப் ஸ்டம்பை உரசிட்டு போற மாதிரி நீங்க வந்து பாலை கொஞ்சம் லைட்டா டிவியேட் பண்ணி மிடில் ஸ்டம்ப்ல போடுங்க, ஸ்லிப் கேட்ச் கொடுத்துருவாங்க. இவ்வளவுதான் அவரோட வீக்னஸ். அதை விட்டுட்டு நீங்க ஆஃப் ஸ்டம்ப் வெளியே பால போட்டீங்கன்னா இப்பவே சொல்றேன், Travis Head மறுபடியும் செஞ்சுரி அடிச்சாலும் அடிப்பார்.
நீங்க நல்லா ஞாபகம் இருக்கும், twenty twenty three world cup ஃபைனல்ல ஒரு எட்டு தடவை அவுட் ஆயிருக்க வேண்டியது. ஸ்டம்ப் கிட்ட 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 பால் போச்சு. அந்த எட்டு தடவையில ஒரு தடவை போயிருந்தாலும் அந்த மேட்ச் நமக்கு. இப்ப அதுதான் நடக்க போகுது. ஸோ டெஃபினெட்லி டிராவிஸ் ஹெட்லாம் நம்ம வந்து செமையா தூக்க முடியும். அதே மாதிரி இங்கிலீஷ் என்னைக்குமே இந்தியன் டீமுக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு. Australia ட்ட யார் புதுசா வராங்களோ அவங்களுக்கு வாழ்க்கை கொடுப்போம். நான் ஹெய்டன் கப் தான் வாழ்க்கை கொடுத்தோம், நிறைய பேருக்கு தான் வாழ்க்கை கொடுத்தோம். ஸோ அந்த வகையில Inglis can play better innings நான் நினைக்கிறேன். பட் அவங்களுக்குலாம் இப்போதைக்கு வீக்னஸ் ரெடி பண்ணியிருப்பாங்க. அது அக்சர் பட்டேல் வச்சோ இல்லைன்னா Varun சக்கரவர்த்தி வச்சோ அவர் தூக்கி அடிக்க வச்சு கேட்ச் மாட்டோம். Maxwell க்கு ஆல்ரெடி வீக்னஸ் Rohit சர்மாக்கு தெரியும். ஒண்ணுமே இல்லை, ஸ்கையே பண்ணாரு. அது உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, third man, deep third man ஒன்னு, ஷார்ட் தேர்ட் மேன் ஒன்னு, அதுக்கப்புறம் ஸ்கொயர் லெக்ல ஸ்கொயர் லெக்ல ஒரு ஃபீல்டரு, அப்புறம் வந்து இது ஸ்கொயர் லெக் டீப் ஸ்கொயர் லெக்ல ஒரு ஃபீல்டரு வச்சுட்டு அவருக்கு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் ஸ்பின் சிம்பிளா போடுங்க. ஏறி வந்து ஒண்ணு பாலை விட்டுருவாரு, இல்லைன்னா கேட்ச் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. ஏன்னா இந்த இந்த நாலு பாயிண்ட்ஸ் தான் அவர் அடிக்கிற இடம். இந்த இடத்துல நீங்க வந்து ஃபீல்டரை வச்சுட்டு நீங்க அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பால் போட்டீங்க, Varun சக்கரவர்த்தியோ இல்லைன்னா யாரு குல்தீப்போ ஜடேஜாவோ யாரை போட விட்டாலும் சரி அவர் கேட்ச் கொடுத்துருவாரு. ஸோ Maxwell க்கும் வீக்னஸ் தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு who are the batsman Smith, ஸ்மித்துக்கெல்லாம் சாலிடா இந்தியன் டீம் தூக்கும். ஸ்லிப்ல கேட்ச் வச்சு எடுக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட்ல வந்து ஒரு ஃபீல்டர் வச்சு எடுக்கலாம். Again spinners will play wonderful role there. இல்லைன்னா நீங்க இவர் விளையாடுற பட்சத்துல ஷமி விளையாடுற பட்சத்திலே எடுக்கலாம். எப்படி பாபர் அசாம் விக்கெட் அதே மாதிரி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ல வந்து நீங்க ஒரு பாலை வந்து போட்டுட்டு பேச குறைச்சு கொஞ்சம் பவுன்ஸை குறைச்சு விட்டீங்கன்னா அவர் தட்டி விட்டு கேட்ச் கொடுத்துட்டு போயிடுவார். So every batsman has got weakness very clearly.
சரி. சரி, எல்லாருக்குமே வீக்னஸ் இருக்கு. பட் அதை நம்ம பிஜிடில செஞ்சிருக்கலாம், பிஜிடிலையும் செய்ய முடியல. இந்த இடத்துல இந்த பிச் கண்டிஷன்ல நீங்க சொல்ற அந்த வீக்னஸ் எல்லாம் எந்த அளவுக்கு India பிடிச்சு அதை பண்ணுவாங்கங்கிற விஷயமும் இருக்குல்ல.
அது பிஜிடியை நீங்க கம்பேரே பண்ணாதீங்க. ஏன்னா பிஜிடில வந்து India அவங்களோட ஃபுல் பொட்டன்ஷியலுக்கு விளையாடல. பிஜிடில India வந்து ஒரு டீமாவே விளையாடல. நான் முதல்ல இன்டர்வியூல ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை என்ன சொன்னேன், ஜெயிக்கணும்ன்ற இன்டென்ட்டோட India விளையாடினா India வை தோக்கடிக்க முடியாது சொன்னேனா இல்லையா? இப்ப அந்த இன்டென்ட் தீயா இருக்கு. உங்களுக்கு கேட்சிங் பொசிஷன்ஸ்ல பாருங்க, கேட்சிங்ல போற எஃபர்ட் பாருங்க. கேஎல் ராகுலோட கீப்பிங்கை தவிர டீம்ல குறை சொல்ற மாதிரி எனக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியல. டீம்ல அப்படி ஒரு கோஆர்டினேஷன் இருக்கு. சரி, விளையாட்டா தான் செஞ்சாரு விராட் Kohli னா கூட ஒருத்தர் விக்கெட் எடுத்துட்டான்னு அவன் காலை பிடிக்க போற மாதிரிலாம் பண்ணதெல்லாம் வந்து ஃபன்னாவே இருந்தாலும் அந்த ஒரு வெறி இருக்கு டீம்கிட்ட ஜெயிக்கணும். Rohit சர்மா கிளம்ப போறான்றது ஆல்மோஸ்ட் டிசைட் ஆயிடுச்சு. ஸோ Rohit சர்மாவை கிளப்பும் போது ஒரு கப்போட அனுப்பணும், ஒரு ஃபிஃப்டி ஓவர் கப்போட அனுப்பணுன்ற டிட்டர்மினேஷன் டீமுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஸோ அந்த டீம் பிஜிடில இருந்த டீம் வந்து கம்பீர் மேல இருக்கிற காண்டு, Rohit சர்மா மேல இருக்கிற காண்டு, ஏதோ ஒரு காண்டுனால ஒரு கோஆர்டினேஷன் இல்லாத டீம். பட் இப்ப இருக்கிற டீம் அட்லீஸ்ட் அந்த playing eleven or twelve what fifteen whatever you say, அவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான டிட்டர்மினேஷன் இருக்கு. அதை நேத்து ஃபீல்ட் செட்ல பார்க்க முடிஞ்சது, நேத்து போலிங் சேஞ்ச்ல பார்க்க முடிஞ்சது, பேட்டிங்ல ஒருத்தர் விட்டுட்டாலும் இன்னொருத்தர் தொடர்ந்து நின்னது, ஷார்ட் செலெக்ஷன் எல்லாமே கரெக்டா இருக்கு. ஸோ இப்போ தான் உண்மையான India வந்து Australia கூட விளையாட போகுது. அதனால இந்த வீக்னஸ் எல்லாத்தையும் அவங்க கண்டிப்பா பயன்படுத்துவாங்க. எனக்கு ஒரே ஒரு பயம் தான், டிராவிஸ் ஹெட்டுக்கு இவ்வளவு அழகான வீக்னஸ் இருக்கிறத டீம் ஏன் ஐடென்டிஃபை பண்ணல?
இதை எதுக்கு தேவையில்லாம அவருக்கு எல்லா டீமும் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டு போட்டு கொடுக்குறீங்க? இதை ஐடென்டிஃபை பண்ணி நீங்க டிராவிஸ் ஹெட்டுக்கு போட்டீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கூட அடிக்காது Australia.
மேத்யூ ஷார்ட் ஓப்பனிங் பண்றாரு Australia க்காக. அவர் இப்ப இன்ஜுரி அப்படிங்கிறதுனால அவர் வெளில போயிட்டாரு. Cooper Connolly அவர் உள்ள வந்திருக்காரு. அவரை பிளேயிங் லெவன்ல விளையாட வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு கொனாலி பிளேயிங் லெவல்ல வர மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. பேட்டிங்ல அவர் வந்து பெருசா எதுவுமே பண்ணல. உங்களுக்கு Australia பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நினைச்ச மாதிரியே டிராவிஸ் ஹெட் வந்து ஓரளவுக்கு நல்ல ஓப்பனிங்குமே கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு அவங்க அவர் ஸ்குவாடுக்கே வந்தா கூட அவங்க ஃப்ரேசரை தான் விளையாட வைப்பாங்க. ஜாக் ஃப்ரேசர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், India ல ஐபிஎல்ல ஒரு மேட்ச் சூப்பரா விளையாடிருந்தாரு. அவரை விளையாட வைப்பாங்கன்னு தோணுது. பட் அவருக்குமே பெரிய ரெக்கார்டு இல்ல, தொண்ணூத்தி எட்டு ரன் தான் டோட்டலாவே அடிச்சிருக்காரு. But having said that, spinner already leg பிரேக்குக்கு Zampa இருக்காரு. அவரை வச்சுதான் Kohli யை மிரட்ட பார்ப்பாங்க. அப்புறம் ஆஃப் பிரேக் போடுறதுக்கு Maxwell இருக்காரு, டிராவிஸ் ஹெட் இருக்காரு. அப்படி இருக்கும்போது இன்னொரு ஸ்பின்னரை திருப்பி கொண்டு வருவாங்கன்னு எனக்கு தோணல. Fraser might come in the opening spot.
ஏன்னா நம்ம லாஸ்ட் நியூசிலாந்து கூட பார்த்தோம், நம்ம நாலு ஸ்பின்னரை எடுத்துட்டு போனோம். யாருமே எதிர்பார்க்கல அந்த இடத்துல ஒரு சீமரை டிராப் பண்ணிட்டு ஸ்பின்னரோட போனோம். அதே டாக்டிக்ஸ அவங்களும் யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல?
வாய்ப்பு இருக்கு. பட் அது அவங்க ஏதாவது மேபி இப்ப புதுசா வந்து கொஞ்சம் சுமாரா போலிங் டக்குன்னு அவர் பேர் ஞாபகம் இருக்கு. அவர் வந்து அவரை காம்ப்ரமைஸ் பண்ண அந்த ஃபாஸ்ட் பவுலரை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு வேணா they will go நான் நினைக்கிறேன் தவிர பேட்ஸ்மேன் காம்ப்ரமைஸ் பண்ண பண்ணாங்க. ஏன் நீங்க India வே எடுத்துக்கோங்க, we did not actually compromise. இது பாருங்க, துவார்ஷியஸ் வந்து அந்த அளவுக்கு பெருசா அப்பீலிங்கா போலிங் போட மாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட டாக்டிக்ஸ் எல்லாம் பெருசா இல்ல, சும்மா பேஸ் கொண்டாந்து போடுறாரு. பட் மேபி அப்படி ஒரு காம்ப்ரமைஸ் வேணா பண்ணுவாங்களே தவிர எனக்கு தெரிஞ்சு பேட்ஸ்மேன் அங்க காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. ஏன்னா Australia வுக்கு ஆல்ரெடி பேட்டிங்க்கும் ஒரு நல்ல ஓப்பனர் தேவை. அவங்க ஓப்பனர் என்னைக்குமே ரிலே பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லபுஷானியா வந்து is not totally trustable, ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு இங்கிலீஷ் தான் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அந்த கீப்பர் அவர் அவர் மட்டும் தான் இருக்காரு. அப்படிங்கிற பட்சத்துல வந்து Max Alex Carey Alex Carey மட்டும் தான் இருக்காரு.
Josh Inglis,
Maxwell is not in form, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு Maxwell விளையாட வைக்கணும்னா பிரசித் கிருஷ்ணா கூட வந்து நீங்க வந்து இது போட வைக்கணும், ஒயிட் பால் போட வைக்கணும். அப்பதான் அவர் அடிப்பாரு.
sir Max sir Maxwell வந்து இங்கிலாந்து இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டா நல்லா ஸ்கோர் பண்ணி கொடுத்தாரு சார்.
நான் திருப்பியும் சொல்றேன், நீங்க இங்கிலாந்து
ஜாஸ் இங்கிலீஷும் அவரும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு மேட்ச.
இல்ல இல்ல நீங்க இங்கிலாந்துக்கு முன்னாடி மேட்ச் பாருங்க. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன், இங்கிலாண்டோட போலிங்கும் மட்டமா இருந்துச்சு, அதே சமயத்துல இவங்களோட போலிங்கும் மட்டமா இருந்துச்சு. யாரோட போலிங்க? ஆப்கானிஸ்தான் போலிங்கும் மட்டமா இருந்துச்சு. Maxwell ஐபிஎல்ல என்ன உதவாங்கன்னு நீங்க பாத்தீங்க. சோ இந்தியன் போலிங்க்கு Maxwell பெருசா விளையாட மாட்டீங்க. பிஜேடியா எடுத்துக்கோங்க, பிஜேடியில Maxwell இல்ல, நான் ஒத்துக்கிறேன். பட் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இன்கேஸ் ஏதாவது ஒரு மேட்ச் Australia வோட விளையாடுறதுக்கு, ஐ மீன் Maxwell ஓட விளையாட வாய்ப்பு கிடைச்சிருந்தாலும் அவர் பிளே பண்ணிருக்க மாட்டாரு. சோ எனக்கு Maxwell பெரிய த்ரெட்டா தெரியல, அவரோட வீக்னஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க.
So Maxwell will be taken care of. எனக்கு ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது அவங்க இன்னொரு பேட்ஸ்மேனை கண்டிப்பா காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க அந்த ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர் உள்ள கொண்டதுக்கு பதிலா Fraser is the only option, வேற ஆப்ஷன் கிடையாது அவங்க கிட்ட. ஸோ ஒரு பேட்ஸ்மேனுக்கு பேட்ஸ்மேன் தான் ரீப்ளேஸ்மெண்டா வருவாரு, ஃப்ரேசர் உள்ள வருவாரு. நீ அடிக்கிற வரைக்கும் அடிடா, நீ ஓப்பனிங் சூப்பரா கொடுத்துட்டா அதை வச்சே நாங்க மிரட்டி பாடி லாங்குவேஜ் ஏன்னா Australia வோட டாக்டிக்ஸே அதுதான். ஒரு ஓப்பனிங் நல்லா அமைஞ்சிருச்சு அப்படின்னா என்னவோ இந்த மேட்ச் இனிமே எங்களுக்கு தான், நீங்களே எதிராக விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி விளையாடுவாங்க. அதையும் பார்த்து போலர் டீம் பயந்துருக்காங்க. So obviously it will happen. So கண்டிப்பா ஃப்ரேசர் கொண்டு வருவாங்க நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாம அவங்க அந்த ஸ்பின்னர் உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது வந்து பயங்கரமான ஒரு டிசிஷனா இருக்கும். Indian team will punish it very badly. ஏன்னா இப்போதைக்கு விராட் Kohli யை தவிர, ஏன்னா அவர் தான் ஃபார்ம்ல இல்ல, அவருமே நல்லா விளையாடினாரு அப்ராரு. சோ விராட் Kohli தவிர எல்லாருமே ஸ்பின்னுக்கு கொஞ்சம் தயாரா தான் இருக்காங்க, especially the middle and down order.
Sir, இப்போ Australia வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க. Travis Head, Steve Smith, Labuschagne, Inglis, Carey, Glenn Maxwell, இந்த மாதிரி ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப் இருக்கு. ஸ்பின்ல பார்த்தோம்னா Maxwell ஒரு பக்கம் இருக்காரு, Travis Head பார்ட் டைமா போடுவாரு, ஆடம் Zampa இருக்காரு. அவர் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு இந்தியாவுக்கு அகைன்ஸ்டா? ஏன்னா இந்தியாவுக்கும் கொஞ்சம் ஸ்பின் விளையாடுறதுக்கு கொஞ்சம் ட்ரபிள் பண்ற விஷயத்தையும் நம்மளால இப்போ பார்க்க முடிஞ்சிருக்கு. சோ எந்த அளவுக்கு அவருக்கு
Top order மட்டும் இல்ல இல்ல கண்டிப்பா நீங்க சொல்ற கரெக்ட். பட் டாப் ஆர்டர் மட்டும் தான், டாப் ஆர்டர் மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னுக்கு கொஞ்சம் திணறாங்க. ஆஹ் சுப்மன் கில்மே கொஞ்சம் பொறுமையா விளையாடுறாரு. ஆஹ் அதே மாதிரி Rohit சர்மா வந்து சீக்கிரமே விக்கெட் விட்டுறாரு. Maxwell கிட்ட தான் அவுட் ஆனா twenty twenty world cup final மறந்துடாதீங்க. அதே மாதிரி விராட் Kohli க்கு இப்போதைக்கு லெக் பிரேக் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆறு தடவை லெக் பிரேக் அவுட் ஆனாரு before this, I mean till end of Bangladesh, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ அதனால வந்து அவர் அவர் வந்து கண்டிப்பா உஷாரா விளையாடணும் ஜாம்பாவை. Zampa all over the match அவரை நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா விளையாடணும். Kohli யோட பிளஸ்ஸே ஸ்ட்ரைக் ரொட்டேட்டிங் அபிலிட்டி. ஸோ ஜாம்பாவை விளையாடும் போது இந்த பக்கம் Kohli, அந்த பக்கம் Shreyas Iyer, இந்த பக்கம் Kohli, அந்த பக்கம் Gill ன்னு இருந்தா நல்ல ரன்னிங் பிட்வீன் the wickets பண்ணுங்க. ஜாம்பாவோட ஓவர்ல அடிச்சு நம்ம ஹீரோன்னு ப்ரூவ் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த பையன் எக்ஸ்பெக்ட் ஒரு காலத்துல அஜித் இருக்கிறப்ப தான் பெரிய போலர், சின்ன பிள்ளை வேணா போட போனோம் பார்த்தா சொருக்குன்னு பால் உள்ள வந்து. ஸோ அந்த மாதிரி நல்லா போறாரு Zampa. ஜாம்பான்ற ஒரு ஒரு ட்ரம்ப் கார்டு வச்சு தான் வேர்ல்ட் கப் ஜெயிச்சாங்க. அதனால ஜாம்பாட்ட நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா விளையாடுறது தப்பு கிடையாது. Zampa ஒரு பக்கம் வச்சிருங்க. பட் Maxwell ஓட ஓவர் ஹிட்டபிள் தான். ஆனா Rohit சர்மாட்ட வேண்டி கேட்டுக்கொள்வது, தயவு செஞ்சு ஒரே ஓவர்ல அஞ்சு சிக்ஸ் அடிக்கணும்னு நினைக்காதீங்க. இது டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் இல்ல. நீங்க வந்து ரெண்டு பவுண்டரி அடிச்சிட்டீங்க, சிக்ஸ் ஓ ஃபோர் ரெண்டு பவுண்டரி அடிச்சிட்டீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி ஆப்போசிட் பிளேயர் விளையாடுறாங்க. இப்படி நீங்க பண்ணிட்டீங்கன்னா Maxwell ஆல நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது. பிரேஸ்வெல் ஓவர் என்ன போல போனாங்க நீங்க பாத்தீங்க. போலிங் ஸ்டைல் கீழ் அப்படிலாம் வேற அப்படிங்கறத நம்ம யோசிச்சாலும் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி ஒண்ணுதான். Maxwell பிரேஸ்வெல் எல்லாம் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். என்ன அடி அடிச்சாரு Axar Patel Bracewell over. So Maxwell உக்கும் Travis ஹெட்டுக்கும் நம்ம சரியான பதில் வச்சுக்கோம். ஆனா Travis Head ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா பால் ரொம்ப ஸ்லோவா வரும். ஸோ அந்த டைத்துல ஆல்ரெடி விக்கெட் விழுந்ததுன்னா he might had some என்ன சொல்றது அடிஷன் டு the injury. அதனால ஒரு ரிஸ்க் இருக்கு. பட் அது டாப் ஆர்டர் கிட்ட தான் இருக்கு. டாப் ஆர்டர் நல்ல ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்கன்னா ஸ்பின்னர்ஸை அப்படியே வந்து இது பண்ணிடலாம், அவாய்ட் பண்ணிடலாம்.
இப்போ டாஸ் வின் பண்ணி அ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் எடுக்கணுமா இல்ல பவுலிங் எடுக்கணுமா? எது எடுத்தா கரெக்டா இருக்கும்?
எனக்கு இது வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூசிங்கான கொஸ்டின். என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற ஃபார்மை கன்சிடர் பண்ணி Australia வை தைரியமா பேட் பண்ண விடலாம். சி என்னப்பா பேசுற, Australia எல்லா டோர்னமெண்ட்லயும் நாக் அவுட்ல பேட்டிங் தான் எதிர்பார்ப்பாங்க தெரியுமா? முந்நூறு டார்கெட் கொடுத்தா என்ன பண்ணாலும் இந்த பிச்ல முந்நூறுலாம் கொடுக்க முடியாது. ஓகேங்களா?
கரெக்ட்.
சோ அழகா பிளான் பண்ணி Travis Head ஒருத்தரை தூக்கிட்டீங்கன்னா மீதி எல்லாம் பட பட படப்படன்னு தூக்கி இரநூத்தம்பது கிலோ சுருட்டி நமக்கு ஈஸி டார்கெட் வந்துடும். வேற அதுவே இந்த பக்கம் நம்ம விளையாட ஆரம்பிச்சு ஏதாச்சும் சொதப்பி நம்ம ஒரு டூ செவன்டி டார்கெட் வச்சா அதே டூ செவன்டி பெரிய டார்கெட் தான், பட் அதே அவங்க ரொம்ப கான்பிடண்டா விளையாடுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் India should make them to bat first. Travis ஹெட்டோட விக்கெட்டை நான் சொன்ன அந்த ஒரு மிடில் ஸ்டம்புக்கும் ஆஃப் ஸ்டம்புக்கும் நடுவில் அந்த பாலை போட்டு எடுத்தீங்கன்னா மேட்ச் உங்க கையில. அப்படி நம்ம பேட்டிங் வந்தா கூட Rohit சர்மா கொஞ்சம் ஒரு ஓவருக்கு ரெண்டு பவுண்டரி தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல பத்து ஓவர் கடந்து விளையாடிட்டாருன்னா அப்பவும் மேட்ச் நம்ம தான். இந்த பிச்ல இருநூத்தி அறுபது மேல அடிக்க முடியாது எவன் சொன்னா முந்நூறு அடிக்கும் India.
இப்போ ஃபர்ஸ்ட் செமிஃபைனல பொறுத்த வரைக்கும் யார் பக்கம் அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்கு சார்?
கண்டிப்பா India ஜெயிக்கிறாங்க, India கப்பு தூக்குறாங்க. ஆனா அந்த இன்டென்ட்டோட விளையாடு.
ஓகே சார், பார்க்கலாம். அ நீங்க வந்து India மேல பெட் கட்டியிருக்கீங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்ட் கப்க்கு பழி தீர்ப்பாங்களா India அப்படிங்கறதான் எல்லாரோட ரசிகர்களோட ஆவலாவும் இருக்கு. என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.